கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவரையும் காலை நேர வேத தியான வேளைக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்பொழுதும் நம்முடைய தியானத்திற்காக நான் எடுத்துக்கொண்ட வேதத்தின் பகுதி 2 சாமுவேல் 24வது அதிகாரம் கடைசி வசனம் 25வது வசனம். அங்கே தாவீது கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினான். அப்பொழுது கர்த்தர் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். இஸ்ரவேலின் மேலிருந்த அந்த வாதை நிறுத்தப்பட்டது. நாம் அனைவருக்கும் இந்த 2 சாமுவேல் 24வது அதிகாரத்தை பற்றி நன்கு தெரிந்த ஒரு சம்பவம் தான். முதல் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலின் மேல் மூண்டது. திரும்ப நாம் பார்க்கும்போது ஏன் மூண்டது என்று சொல்லி பார்த்தால், தாவீது இஸ்ரவேலை லக்கம் பார்க்கும்படி காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்பொழுது யோவாப் இப்படியே சொல்லுகிறார், ராஜாவே, ஜனங்களை இன்னும் கர்த்தர் பெருக பண்ணுவாராக, நீரோ லக்கம் பார்க்காமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். ஆனாலும் ராஜா அந்த காரியத்தின் மேல் மிகுந்த விருப்பம் உள்ளவராய் 4வது வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, ராஜாவின் வார்த்தை பலத்தது. அப்புறம் பார்க்கிறோம் 5வது வசனத்திலிருந்து பார்த்தால் ஜனங்கள் இலக்கம் போடப்படும்படி, இலக்கம் பார்க்கும்படி யோவாப் அனுப்பப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் பார்த்த இந்த காரியம் தேவனுடைய பார்வையில் விருப்பமாய் இருக்கவில்லை. 10வது வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, ஜனங்களை எண்ணின பின்பு ராஜாவின் இருதயம் அவனை வாதித்தது. அப்பொழுது ராஜா சொல்கிறார், ஆண்டவரே, உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், இந்த மகா புத்தியீனமாக செய்த காரியத்தை மன்னியும் என்று சொல்கிறார். 11வது வசனத்திலே பார்க்கிறோம், காத் தீர்க்கதரிசி ராஜாவினிடத்தில் போகிறார். 12வது வசனத்திலே பார்க்கிறோம், 12, 13, 14 காரியங்களை பார்க்கும்போது 3 காரியங்களை அங்கே முன்வைக்கிறார். 7 வருஷ பஞ்சமா, 3 மாதம் சத்துருக்கள் உம்மை பின்தொடர அவர்களுக்கு முன்பாக ஓடிப்போக வேண்டுமா, தேசத்தில் 3 நாள் கொள்ளை நோய் உண்டாக வேண்டுமா என்று சொல்லி கேட்கிறார். 14வது வசனத்திலே ராஜா சொல்கிறார், நான் கர்த்தருடைய கையில் விழுவேனாக, என்னுடைய சொந்த இஷ்டத்தின்படி காரியங்களை தேர்ந்து கொள்ளாதபடிக்கு கர்த்தருடைய கையில் விழுவேனாக என்று சொல்கிறார். 15வது வசனத்திலே குறித்த காலம் வரைக்கும் வசனம் மூலமாய் சொல்கிறது, அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலிலே அன்று காலமே தொடங்கி குறித்த காலம் வரைக்கும் கொள்ளை நோயை வரப்பண்ணினார். ஜனங்களிலே 70,000 பேர் செத்து போனார்கள். 16வது வசனம் மூலமாய் சொல்கிறது, எருசலேம் தேவதூதன் எருசலேமை அழிக்க தன் கையை அதன் மேல் நீட்டின போது கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். கர்த்தருடைய தூதன் எபூசியனாகிய அர்வனோவின் போரடிக்கிற களத்திற்கு நேரே இருந்தான். 17வது வசனம் மூலமாய் சொல்கிறது, அதை தாவீது கண்டான். கண்டபோது, ஆண்டவரே, இந்த ஆடுகள் என்ன செய்தது? நான் அல்லவோ பாவம் செய்தேன் என்று தன்னை தாழ்த்தினான். 18வது வசனத்திலே அர்வனோ களத்திலே கர்த்தருக்கு பலிபீடத்தை உண்டாக்கும்படி காத் தீர்க்கதரிசி சொல்லுகிறதை குறித்து நாம் பார்க்க முடியும். கர்த்தர் கற்பித்தபடியே அந்த இடத்திலே அந்த இடத்தை இலவசமாய் கொடுக்க வாங்காமல் அதற்குரிய விலைக்கிரயத்தை கொடுத்து அந்த இடத்திலே தாவீது அந்த அர்வனோவின் களத்தை வாங்குகிறதை குறித்து பார்க்க முடியும். வாங்கி அந்த இடத்திலே பலியிட்டார். அநேக வேளைகளில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறோம், கர்த்தருக்காக வாழ்கிறோம், கர்த்தர் நம்மை நடத்துகிறார் என்று நாம் நித்தமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் தவறுகிற ஒரு இடம் ஒன்று உண்டு. என்னவென்றால், சில நேரங்களில் சில நிமிடங்களில் நாம் நினைக்கிற காரியத்தை தேவனுடைய காரியத்தில் கேட்காதபடிக்கு, தேவனிடத்தில் விசாரிக்காதபடிக்கு நாமாகவே செய்யும்படிக்கு தீர்மானிக்கிறோம், நாமாகவே செய்து முடிக்கும்படி எத்தனிக்கிறோம். விளைவு என்ன? சில நஷ்டங்களையும் சில சோதனைகளையும் சில போராட்டங்களையும் சில வேதனைகளையும் உருவ கடந்து போக நேரிடுகிறது. இதற்கு தேவன் பொறுப்பல்ல. இது எல்லா பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் இது வரத்தான் செய்கிறது. ஆனாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தாவீதை போல திரும்ப கர்த்தருடைய கரத்தில் விழ வேண்டும். சுயநீதியையும் சுய காரியத்தையும் பேசிக்கொண்டு நம்மை நாமே மேன்மை பாராட்டி கொண்டு நமக்கு இருக்கிற வாதைகளை பெருக பண்ணாதபடிக்கு தேவனுடைய கரத்தில் விழுவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். தேவனே, இந்த இடத்திலே உம்முடைய கரத்திலே விழுகிறேன், நீர் உம்முடைய சித்தத்தின்படி செய்யும் என்று சொல்லி கேட்கும்போது தேவன் காரியங்களை மாற்றுகிறதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த இடத்திலே பார்க்கிறோம், எருசலேமை அழிக்க கை நீட்டப்பட்ட போது 70,000 பேர் இறந்து போனார்கள். எருசலேம் அழிக்கப்படுமோ என்று யோசித்த போது, மகாராஜாவின் நகரமாகிய எருசலேம் அழிக்க தூதன் அங்கே இறங்கி வந்த போது அந்த இடத்திலே ஆண்டவர் சொல்கிறார், இல்லை, போதும் நீ நிறுத்து, போதும் நீ நிறுத்து. இன்றைக்கு ஆவியானவர் சொல்கிறார், உங்கள் வாழ்க்கையில் நீ கடந்து போகிற சோதனைகளையும் போராட்டங்களையும் நெருக்கங்களையும் இன்றைக்கு ஆண்டவர் அறிகிறார். நீங்கள் தேவனுடைய கரத்திலே உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்பீர்களானால் உங்களுக்காக ஒரு தேவனுடைய வார்த்தை உங்கள் நிமித்தம் வருகிறது. தேவன் உங்களை நெருக்குகிற சூழ்நிலைகளை பார்த்து இப்பொழுது இந்த காலை வேளையை சொல்லிக் கொண்டிருக்கிறார், போதும் நிறுத்து, இதற்கு மேல் என் பிள்ளையை தொடர்ந்து வராதே. ஆனால் அதற்காக பிள்ளை செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. வார்த்தை வந்தவுடன், வார்த்தையை கேட்டவுடன் அப்படியே இருந்து விடாதபடிக்கு எழுந்து போய் தேவன் குறித்த இடத்திலே பலிகளை செலுத்த வேண்டிய இடம் இருக்கிறது. பலிகளை என்ன பலிகளை செலுத்த வேண்டும்? சர்வாங்க பலிகளை செலுத்த வேண்டும், சமாதான பலிகளை செலுத்த வேண்டும். இன்றைக்கு நமக்கு ஒரு பலி உண்டு. கிருபாதார பலியாகிய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் பலியானபடியினால் கொல்கதா மலையிலே அவர் பலியாகி நம்முடைய சாபங்களையும் நம்முடைய வியாதிகளையும் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தபடியினால் நமக்காக பலியான அவரிடத்தில் போய் விழுந்த இடத்திலிருந்து எழுந்து ஒப்புரவாவதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து மீண்டும் அவரோடு கூட அவருடைய சித்தத்தின்படி நடப்பதற்கு நம்மை அர்ப்பணிப்பதற்கு எழுந்து போய் அந்த இடத்திலே விழுந்து கிடப்போமானால் அந்த வாதை இனி தொடர்ந்து வராது.
அந்த வாதை இனி தொடர்ந்து வராது. தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். எப்போது கேட்டருளினார்? அர்வோனோவின் களத்திலே அந்த இடத்திலே பலிபீடம் உண்டாக்கப்பட்ட போது கேட்டருளினார். இன்றைக்கு உங்கள் பலிபீடத்தின் நிலைமை எப்படி இருக்கிறது? இன்றைக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் போதும் என்று உட்கார்ந்திருக்கிறீர்களா? பலிபீடத்தை கட்டி திரும்பவும் பலிகளை ஏறெடுப்பதற்கு ஆயத்தமாகிவிட்டீர்களா? ஆவியானவர் சொல்கிறார், எழும்பு, எந்த இடத்தில் விழுந்தியோ அந்த இடத்திலிருந்து எழும்பு, பலிபீடத்தை கட்ட ஆரம்பி, பலிபீடத்திலிருந்து தகன பலிகளை செலுத்த ஆரம்பி. நீ எந்த இடத்தில் தேவனுக்கு என்று செய்த காரியங்களை விட்டு விட்டாயோ அந்த இடத்திலிருந்து எழுந்து செய்ய ஆரம்பி. தேவன் பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையிலே குடும்பத்திலே செய்வதற்கு போதுமானவராய் இருக்கிறார். வாதை நிறுத்தப்படுகிற நாளாய் நாள் இருப்பதாக. தேவன் உங்கள் வாழ்க்கையில் இரக்கத்தையும் உங்கள் தேவனுடைய கிருபைகளையும் உணர்கிற நாட்களாய் இருப்பதாக. கடினமான நாட்களை கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைய தினத்திலிருந்து சந்தோஷமும் களிப்பும் கீத சத்தமும் கேட்கப்படுகிற நாட்கள் வருவதாக என்று இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு கட்டளை கொடுக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் அப்படியே காரியங்களை செய்வாராக. இப்பொழுதும் நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலே நாங்கள் தியானித்த அந்த அதிகாரத்தின்படியே தேவனாகிய கர்த்தர் காரியங்களை மாற்றுகிறதை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே காண உதவி செய்யும். உம்முடைய கரத்திலே விழுந்து கிடக்க கிருபை தாரும். உமக்கென்று பலிபீடங்களை கட்ட கிருபை தாரும். உமக்கென்று வாழ்ந்து இந்த ஒரு வாழ்க்கையை முடிக்க கிருபை தாரும். தாங்கி நடத்தும், பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.